Korkai மீடியாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பார்த்தா சமூக வலைத்தளங்கள், இந்த சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இங்கிலீஷ் மெடிசின், அலோபதி மெடிசின் அப்படின்னாலே ஒரு அலர்ஜி மாதிரி இருக்குது. இந்த நவீன மருத்துவம் எல்லாமே நல்ல மருத்துவ முறை தானா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. இயற்கை மருத்துவம் தான் நல்லது, ஹோமியோபதி எடுக்கலாம், ayurveda, சித்தா இந்த மாதிரி எடுக்கலாம். இங்கிலீஷ் மெடிசின்னாலே நவீன மருத்துவம் அப்படின்னாலே ஒரு அலர்ஜி இருக்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அதை பற்றி தான் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம கூட ஃபார்மசிஸ்ட்டு, யூகேல ஃபார்மகாலஜிஸ்ட் படித்த ஒரு ப்ரொஃபஷனல் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, ஹலீம் பாய். அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறதுக்கு இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்ககிட்ட சில கேள்விகள் ஆஸ் எ ஃபார்மசிஸ்ட்டாக நம்ம வைக்க இருக்கிறோம். முதலாவதாக வந்து அலோபதி மருத்துவம் அப்படின்னா என்ன, இங்கிலீஷ் மெடிசன், இதை யார் வந்து கண்டுபிடிச்சது? ஆங்கிலேயர்கள் தான் கண்டுபிடிச்சாங்களா, இல்லை வேறு யாரும் கண்டுபிடிச்சாங்களா? modern medicine அப்படின்னாலே வந்து நவீன மருத்துவம், சிந்தட்டிக் மெடிசின்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக இந்த மருத்துவத்துறை என்பது என்னமோ இப்போ தான் உருவாகின மாதிரியும், இங்கிலீஷ் மெடிசன் அப்படின்னு சொன்னாலே ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஹீலர்களும் செல்ஃப் டாக்டர்ஸ்களும் யூடியூப் டாக்டர்ஸ்களும் அதிகரித்ததுனால மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் உருவாயிடுச்சு இந்த இங்கிலீஷ் மெடிசன். இந்த இங்கிலீஷ் மெடிசனுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபாதர் ஆஃப் மெடிசின் அப்படின்னு சொன்னோன்னா அவிசன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து இப்னு சீனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய புக்ஸ் லைக் பின் சீனா அப்படின்னு சொல்லுவாங்க.
பின்சினா அப்படின்னு சொல்கிறாங்க, பின்சினா
அவங்க எழுதின புக்ஸ் கேனன் ஆஃப் மெடிசின் 5 வால்யூம் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுது. அது மாதிரி புக் ஆஃப் ஹீலிங் அதையும் பாதுகாக்கப்படுது. இது மெடிசின் என்சைக்ளோபீடியா அப்படிங்கிறது வந்து பாடத்திட்டத்தில் இன்னும் இருக்குது. சுமார் 1000 வருடத்துக்கு முன்னாடியே ஏர்பான் டிசீஸ், அதுக்கப்புறம் வாட்டர் மூலமாக டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது, குவாரண்டைன் பற்றியும் பேசியிருக்காங்க. இன்னும் ஒருபடி மேலே போனேன்னு சொன்னேன்னா மருந்துகளை பற்றியும் ரொம்ப தெளிவாக 1000 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க எழுதியிருக்காங்க. கிளினிக்கல் ஃபார்மகாலஜியுடைய ஃபாதருங்கிறதையும் இன்னும் அந்த யூரோப் மெடிக்கல் அசோசியேஷன் கொண்டாடிட்டு இருக்குது. இந்த உலக அரசியல், பின் அந்த கமர்ஷியலுடைய தாக்கங்கள், ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸுடைய லாப வெறி, இது எல்லாம் ஒன்று சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த இங்கிலீஷ் மெடிசின் அப்படிங்கிற ஒரு விஷயம் மேலே ஒரு தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது.
வாங்க
இப்போ ஒரு தொலை தொடர்புன்னு எடுத்துக்கிட்டேன்னு சொன்னோன்னா முதல்ல வானொலி, பிறகு தொலைக்காட்சி, இன்றைக்கி எவ்வளோ அட்வான்ஸாக போயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ இந்த modern medicine இருக்குது. சர்ஜரி பற்றி ஏற்கனவே பேசிட்டாங்க. ஒவ்வொரு ஆர்கன்ஸும் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, ஒவ்வொரு மருந்தும் எப்படி ரியாக்ட் ஆகுது. அதாவது ஃபார்மகாலஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னோன்னா ஒரு மாத்திரை இன்டேக் பண்ணதுலேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகிற வரைக்கும் நடப்பு என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து அவங்க டேட்டாஸாகவும் ஒரு சோர்ஸாகவுமே க்ரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து இது எல்லாமே அப் டு டேட்டாக என்ன நடக்குதுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். மருத்துவத்துறை என்பது வந்து ஒரு சர்வீஸாக இருந்துச்சு.
சர்வீஸ் ரூம்,
இப்போ மணி பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் காம்படிஷன் ப்ளஸ் இது எல்லாமே வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் இயற்கையாகவே வந்துருச்சு. ஆனால் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லையான்னு சொல்லி கேட்டேன்னா இப்போதைக்கு இல்லை. இருந்துச்சான்னு கேட்டேன்னா ஒரு வேளை இருந்திருக்கலாம், இருந்திருக்குது. ஏன்னா இயற்கை மருத்துவம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஒவ்வொரு டைப் ஆஃப் மருத்துவம் இருந்திருக்கு. இப்போ சைனீஸ் மெடிசன் சொல்கிறாங்க, நம்ம இடையில பார்த்தோன்னா சித்த மருத்துவம் ப்ளஸ் இது எத்தனையோ மருத்துவ முறைகள் இருக்குது.
சரி.
பட் இன்றைக்கும் சொல்லணும்னு சொன்னோன்னா அது டேட்டாஸ் வைஸ் அது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொன்ன பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்டோன்னா தெளிவாக அலோபதிக் மெடிசனில் இருக்கிற அளவுக்கு இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ப்ரொஃபஷனல்ஸும் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயமும் நம்மளால் வந்து சொல்ல முடியல. குணமாக இல்லையான்னு கேட்டோன்னா ஆயிருக்குது, 100ல் 10 பேருக்கு ஆயிருக்குது. ஆனால் அலோபதிக் மெடிசினில் 100ல் 95% இன்னும் வரைக்கும் க்யூர் ஆகிட்டு தான் இருக்குது. எத்தனையோ வருஷமாக மருந்து எடுத்து சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து இறந்துருக்காங்க. ஆனால் மெடிக்கேஷன் எரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் நெக்லிஜிபிள் ஹியூமன் எரர் எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதுனால நம்ம அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி ஒட்டுமொத்த அலோபதிக் மெடிசனையுமே வந்து மெயினாக தவிர்க்க முடியாது.
இப்போ இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, அலோபதி மெடிசின்னாலே அப்படி வந்து டாக்டர்ஸ் வந்து நம்ம ஒரு பிரச்சனையை சொல்கிறோம், அதுக்கு மருந்து மாத்திரை எழுதி தர்றாங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய துறை. இப்போ அதில் வந்து எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது, உடனே வந்து நம்ம சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதில்ல, அலோபதி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகிறோம். எமர்ஜென்சி மூலமாக நம்ம ரத்தத்தை நிப்பாட்டி டக்குன்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சித்தா டாக்டரே வந்து ஏதாவது ஒரு உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியணும், எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு அலோபதி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்புகிறாங்க. டெலிவரி பண்ணுறது சித்தா ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ayurveda ஹாஸ்பிட்டல்லையோ வச்சு டெலிவரி பார்க்குறது இல்லை, அது அலோபதி மெடிசனுக்கு கீழே தான் வந்து நவீன மருத்துவத்துக்கு கீழே தான் வந்து வருது. பொதுவாக நம்ம மக்களுடைய மனநிலையிலிருந்து பார்த்தா அலோபதி மெடிசன்னாலே டாக்டர்ஸ் எழுதி தரக்கூடிய மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிற ஒரு குறுகிய கண்ணோட்டம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம முன்வைக்கிறோம்.
இப்போ அட்வான்ஸ் ஆகி போச்சு. வீடியோ கால் பேசக்கூடிய சூழ்நிலையில் இல்லை இல்லை நான் டெலிஃபோனில் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்லைன் ஃபோன் எடுத்து நான் டயல் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னோன்னா நம்மளோட கம்யூனிகேஷன் இன்றைக்கி ரீச்சே ஆகாது. ஏன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவத்தையும் நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்துட்டோம். சொன்ன மாதிரி எமர்ஜென்சி, ஆக்சிடென்ட்டு, டெலிவரி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஆயுர்வேதாவோ அக்குபெஞ்சர் டாக்டர்ஸ்டே நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, கண்டிப்பாக போக முடியாது. போனாலும் அதுக்குண்டான மருத்துவ முறைகள் அங்கே இருக்காது.
அந்த ஃபெசிலிட்டிஸ் அவங்ககிட்ட இல்லை.
நிச்சயமாக அந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை. அலோபதியை தான் நம்ம நாடி போகணும். அந்த அலோபதி மெடிசனுடைய வரையறைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அப்படி தான் இருக்கும். தெரப்பி அதனுடைய க்யூரேட்டிவ் அந்த இதுதான் பார்க்கணும். எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் குணமடைய முடியுது, எவ்வளோ சீக்கிரமாக அது நம்மளுக்கு வந்து உடலை பழைய நிலைக்கு திரும்பி கொண்டு வருதுங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே இருந்தது தான் இது. பட் இது மாடர்னைஸ்டு. முக்கியமாக இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன்னா, நிறைய பேர் இன்றைக்கி மருந்துகள் எடுக்கிறத தவறான முறையில் கைட் பண்ணுறாங்க. இந்த மருந்துகளை விட்டுட்டாலே போதும், உடலே தன்னை சரிப்படுத்தி கொள்ளும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னோன்னா, ஒரு நாட்டில் ஒரு போர்ப்படை வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்கள எதிர்பாராத விதத்தில் தாக்கப்படுறாங்க. அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, முனைவாங்க. அதுதான் நீங்கள் சொல்கிற அந்த WBC defence வந்து என்ன செய்யும், ஆரம்பிக்கும்.
டிஃபென்ஸ்
ஆனால் இந்த எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கு கண்டிப்பாக ஆயுதங்களும் அதற்கு உண்டான பயிற்சிகளும் அந்த நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரங்களும் செழிப்பாக இருந்திருக்கணும். இருந்தால் தான் அவங்களால வந்து திருப்பி எதிர்த்து அவங்கள தாக்க முடியும். அப்போ வெறும் இராணுவ படைகளை மட்டும் வச்சுட்டு நீ தாக்கப்பட்டேன்னு சொன்னோன்னா அவங்களால திரும்ப எதிர்த்து தாக்க முடியுமான்னு கேட்டோன்னா நிச்சயமாக முடியாது. இப்போது போருக்கு தேவையான தளவாடங்கள், அந்த போருக்கு தேவையான ஆயுதங்களை வந்து சரியான முறையில் ஒரு ஆட்சியாளர் எப்படி மக்களுக்கு கொடுக்க வேண்டுமோ அந்த பயிற்சிகளும் அந்த போர் வீரர்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அதே மாதிரி தான் மருந்துகளும். மருந்துகள் வந்து ஆயுதம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த போருக்கு தேவையான ஆயுதத்தை அவங்க எப்படி தயார்படுத்தி, நல்ல குவாலிட்டியான ஆயுதத்தை எப்படி தயார்படுத்தி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த மருந்து வந்து இதோடு சேர்ந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம் இன்னும் வீரியமாக போரிட்டு பழைய நிலைமைக்கு உடம்பு திருப்பி கொண்டு வரும். இதுதான் உண்மையான புரிதலும் கூட. இந்த மாதிரி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு போர் வீரராலேயே ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையும் எதிர்த்து நின்று போற முடியுமா கேட்டேன்னு சொன்னேன்னா அது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விஷயமே இல்லை.
இப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கிரானிக் மெடிசின்ஸ் அப்படின்னு வந்து இருக்குது. பிபி, சுகரு, கொலஸ்ட்ராலு, தைராய்டு, இது போல் ஏகப்பட்ட டிசீஸ் அல்லது டிஸார்டர் அப்படின்னு இருக்குது. மருந்து மாத்திரையே போடாமல் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் தன்னால் வந்து சரியாக போயிருமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது மாதிரி அதாவது சாகிற வரைக்கும் இந்த மெடிசன்லாம் எடுத்து தான் ஆகணுமா, இதுக்கு வேறு மாற்று கருத்தே இல்லையா அப்படிங்கிற கேள்வி மக்களிடத்துல இருக்குது.
இந்த ஆன்டிஹிஸ்டமின், ஆன்டிபைரட்டிக் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம்ல, செட்ஸின், பேராசிட்டமால், இந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்க போட்டுட்டு போனேன்னு சொன்னோன்னா குயிக் ரிலீஃப் கிடைக்கும். இல்லை ரெஸ்ட்டில் இருக்கீங்க, ரெஸ்ட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொன்னோன்னா ரெஸ்ட் எடுத்தேன்னா 2 டேஸில் சரியாயிரும். உங்களுக்கு ஒரு 2 டேஸ் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நார்மலான கை மருத்துவத்தின் மூலமாக கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் செய்ய பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னேன்னா ஓகே. அந்த 2 டேஸும் உங்களுக்கு அந்த காய்ச்சலோ இல்லாட்டி அந்த ஜலதோஷமோ குறையலைன்னு சொன்னோன்னா நார்மலாக அந்த மாதிரி ஆன்டிஹிஸ்டமினோ இல்லாட்டி ஒரு பேராசிட்டமாலோ எடுக்கிறதுல வந்து தவறே சொல்ல முடியாது. இது ஒவ்வொருடைய பாடி கண்டிஷனை பொறுத்து. சில பேருக்கு தாங்கவே முடியாது, அதனால் உடனேமே மருந்து எடுத்துருவாங்க. சில பேர் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. இது செகண்டரி கண்டிஷன்ஸ், இது எல்லாமே நார்மல் டிசார்டரில் வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த க்ரானிக் கண்டிஷன்ஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டயபிட்டிஸோ இல்லாட்டி கார்டியோவாஸ்குலர் ஹார்ட் டிசீஸோ இல்லை ஹைப்பர் டென்ஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக எந்த காரணத்தை கொண்டும் மாத்திரைகளை நிப்பாட்டவே கூடாது டாக்டருடைய சஜஷன் இல்லாமல். உங்களுடைய வாழ்க்கை முறைகளை கரெக்டான முறையில் டோசேஜஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னோன்னா டோசேஜ் குறையும். சம்டைம்ஸ் இன்னும் நீங்கள் மருந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலையே இல்லாமல் போயிடும். காரணம் இப்போ உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி போச்சு. நம்ம இயற்கைக்கு முரணாக எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் மருந்து எடுத்து தான் ஆகணுமா, இல்லை அதுக்கு மாற்று மருந்து நான் ஏதாச்சும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன்னா அது ஹைலி ரிஸ்கி. நம்ம குடும்பத்திலேயே நிறைய பேரை பார்த்துட்டோம். பொதுவாக இந்த லாங் டேர்ம் இல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டயபிட்டிஸ் இதெல்லாம் வந்து மருந்துகளுக்கு பழகிரும். கடைசி வரைக்கும் மருந்து எடுத்தாமல் எடுத்திருக்காங்க. எடுத்து 90 வருஷம் வாழ்ந்த ஹிஸ்ட்ரியை எத்தனையோ நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஒருவேளை மருந்து எடுத்தவங்க உடனே இறந்து போகலையா, அதுக்கும் சான்ஸ் இருக்குது, இருந்திருக்குது. ஒருவேளை 45 வயசு 50 வயசுல இறந்து போகிறவங்க அந்த மருந்தை எடுத்து இறந்து போகும். அட்லீஸ்ட் அவங்க சஃபர் ஆகாமல் இருந்திருப்பாங்க. சஃபர் இன் the sense அவங்களுக்கு அந்த வேதனையை சகிச்சிக்க முடியாத அளவுக்கு உள்ள வேதனையை வந்து ஓரளவுக்காச்சும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த சக்தியை அந்த உடம்பு உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆனால் எத்தனையோ பேர் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த மாத்திரையை ரொட்டீனாக கரெக்டான முறையில் சாப்பிட்டுட்டு வழக்கமாக போக வேண்டிய டைமில் செக்கப்புக்கும் போயிட்டு அவங்க அது ஒரு வாழ்க்கை முறையாக உருவாக்கி நிம்மதியாக வாழ்ந்து மரணித்தவங்க தான் ஜாஸ்தியாக இருக்காங்க. ஆனால் இந்த மாத்திரை போடாமல் உடம்பே சரியாக்கி கொள்ளும், உணவு முறையில் நான் சரியாக்கிக்கிருவேன், இல்லாட்டி மற்ற வைத்தியங்கள் மூலமாக அதை நான் வந்து என்ன செய்வேன், சரி பண்ணிக்கிருவேன் அப்படிங்கிற முறையில் வந்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா 0.01% உடைய சக்ஸஸ் ரேட்டு கூட கிடையாது. அதுதான் எழுதப்பட்ட ஒரு உண்மை. காரணம் என்னன்னு சொன்னோன்னா அதுக்குண்டான வாழ்க்கை முறையை நம்ம இப்போ வாழ்கிறதே இல்லை, வாழக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. அதெல்லாம் நம்ம பேசுகிறத விட்டு போட்டுட்டு சிம்பிள் டேர்ம், இது நம்மளுக்கு இறைவன் தந்த ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ முறை. முழுக்க முழுக்க நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. நான் சொல்கிற இந்த க்ரானிக் கண்டிஷன்ஸ் தான்.
நம்ம தேவைக்கு நம்ம உடம்பை நம்மளே வந்து வருத்திக்காமல் அவங்களுக்கு
இப்போ ஒரு டயபிட்டிஸ் வந்துருச்சு, உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணியாச்சு, ஏன்னா இன்சுலின் செக்ரீஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ you have to take the tablets. அதுக்கப்புறம் டோசேஜ் கூட்ட தான் செய்கிறாங்க, வேறு வழியே இல்லை. கடைசியில் நீங்கள் இன்சுலின் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரதான் செய்யும். இல்லை நான் இதெல்லாம் எடுக்காமன்னு சொன்னால் எனக்கு என் கடையும் ஆட்டோமேட்டிக்காக பாடியே என்னை வந்து ஹீல் பண்ணிக்கும் அப்படின்னு சொன்னேன்னா பேங்க்ரியஸ் திரும்ப ஒர்க் பண்ணுமா கேட்டேன்னா பண்ணாது, அவ்வளோதான். நீ மரணிக்கிற வரைக்கும் சஃபர் ஆகிட்டே தான் இருக்க வேண்டியது வரும். அதுக்கு காரணம் உணவு முறைகள்னு சொல்கிறாங்க, பழக்க வழக்க முறைகள்னு சொல்கிறாங்க, வாழ்க்கை மாற்றங்கள்னு சொல்கிறாங்க. இது நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் மாத்திரையை எடுத்து நிம்மதியாக வாழ முடியுமான்னு கேட்டேன்னா வாழ முடியும். என்ன ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா வேலை, எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறது, எங்கே போனாலும் ஹேண்ட் பண்ணி கேரி பண்ணி போகிறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இப்போ வந்துருச்சு. உலகம் முழுக்க எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. ஸோ அந்த விஷயத்தை நம்ம வந்து நெக்லிஜென்ட் பண்ணாமல் அது ஒரு வாழ்க்கை முறையாக நம்ம இப்போ மாடர்ன் டெக்னாலஜிஸோடு எப்படி நம்ம வந்து ஒன்றி வாழ்கிறோமோ அதே மாதிரி மாடர்ன் மெடிசனோட நம்ம ஒன்றி வாழ்ந்துக்கிற வேண்டியதான். இதுதான் இதனுடைய சிம்பிள் ஃபேக்ட்.
இது மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, முதலாவதாக அந்த டாக்டர்ஸ் அந்த ஃபார்மகாலஜிலேயே நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுறது நான் ஃபார்மகாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மருந்து மாத்திரைகளுக்கு போகாமல் உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் எப்படி சரிப்படுத்திக்கணும். அப்போ டாக்டர்ஸ் உட்காந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை வாழ்கிறீங்க, இந்த லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாமல் மருந்து மாத்திரைகளும் எடுக்காமல் எப்படி உடம்பு சரியாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் சொன்னீங்க. அந்த வாழ்க்கையை வாழாதனால அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக ஃபார்மகாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட், அது இந்த மருந்து மாத்திரைகள் அதை கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறதின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இப்போ மருந்து எடுக்காமல் நான் இயற்கையை வாழணும்னா இயற்கை காற்றை சுவாசிச்சுட்டு நான் ஒரு கிராமத்துலேயோ விவசாயமோ இல்லாட்டி எனக்கு தேவையான ஒரு சின்ன சம்பாத்தியம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி வாழ்கிறதுக்கு உண்டான சூழல் இப்போ இல்லவே இல்லை. ஹைலி இம்ப்ராக்டிக்கல். ஏன்னா இப்போ எல்லாருமே படிக்கணும், நல்லா உழைக்கணும், சம்பாதிக்கணும், நாலு இடத்துக்கு போகணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய தாட்ஸும் எல்லாருடைய ஆர்வமும். இப்போ அது இதெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கல அர்த்தமே இல்லை. அதுக்கு நம்மள இயற்கை மருத்துவமே வேஸ்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சின்ன தலைவலியோ காய்ச்சலோ வந்தோன்னு சொன்னோன்னா இயற்கை மருத்துவத்தில் கண்டிப்பாக முதல்ல முயற்சி பண்ணுறதுல தப்பு கிடையாது. க்யூர் ஆகலைன்னு சொன்னோன்னா டாக்டர்கிட்ட போகிறதுல வந்து தவறே கிடையாது. ஆனால் இப்போது நோய்கள் கூடி தான் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அதுக்கு ஒரே தீர்வு இந்த இங்கிலீஷ் மெடிசன் தான். இந்த இங்கிலீஷ் மெடிசின்ஸ் வந்து என்னமோ இப்போ இந்த ஆங்கிலேயர்களால் புதுசாக கண்டுபிடிச்ச மருத்துவம் மாதிரியும் இது வந்து மனித வாழ்க்கைக்கு முரணான அத்தனை விஷயங்களையும் செய்யக்கூடிய ஒரு மருத்துவத்தை மாதிரியும் இந்த யூடியூப் டாக்டர்ஸ் வந்து நிறைய கதைகளை கட்டவிழ்த்து விட்றாங்க. அது முழுக்க முழுக்க வதந்தியும் தவறான. இது எப்போவோ எழுதப்பட்ட ஒரு விதி, எப்போவோ எழுதப்பட்ட மருந்துகள். இதனுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி, புது புது டெவலப்மெண்ட்ஸ் மட்டும் இப்போ உருவாகிட்டு இருக்கிறதே தவிர இதோடைய அஸ்திவாரம்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னோன்னா 1000 வருஷங்களுக்கு முன்னாடியே இது வந்து எழுதப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்ம தைரியமாக இந்த மருந்துகளையும் மருத்துவ முறைகளையும் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், ஆரோக்கியமாகவும் வாழலாம்.
இப்போ இதன் மூலம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அல்லது ஒரு மெசேஜை கொடுக்க விரும்புகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு மருத்துவமுமே வந்து வீணானது இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு நாடுகள்லையும் அந்தந்த மருத்துவ முறைகள், பண்டைய மருத்துவ முறைகள் இருக்க தான் செஞ்சுருக்குது. யாருக்கு எந்த மருத்துவத்தில் விருப்பம் இருக்குதோ தாராளமாக எடுக்கலாம். ஆனால் அதில் சரியான முறையில் ஒரு ரிசல்ட் கிடைக்கல, சித்தாலேயோ ஆயுர்வேதாலேயோ இந்த மாதிரி மருத்துவத்தில் நமக்கு சரியான தீர்வு கிடைக்கல அப்படின்னா சரியான டாக்டர்ஸை நாடி இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுத்து அது உடனடி ஒரு தீர்வு இருக்குது, சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு இதாக இருக்குது. ஓகே, பல விஷயங்களை இந்த மருத்துவ முறை, இந்த டெக்னாலஜியை வச்சு எந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம், அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. எதுவுமே வந்து கெட்டது இல்லை அப்படிங்கிறத ஒரு மெசேஜாக நம்ம எடுத்துக்கிறோம். இது ஒரு ஆரம்பம் தான். தொடர்ந்து இதை பற்றி நிறைய தகவல்களை நம்ம தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம பேசுவோம். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த அரிய இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் மக்களுக்கு கொடுத்ததுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai media.